Late ஆயிடுச்சு சிருஷ்டி, இருட்டு வேற ஆயிடுச்சு. அம்மா இன்னைக்கு அடி பிச்சை எடுக்க போறாங்க. இதுல வேற குளிர வேற செய்யுது. சிருஷ்டி, அங்க பாத்தியா? அது பேய் தானே? ஏய், அது பேய் தான், ஓடி வந்துரு. ஐயோ, இங்க பாரு தண்ணி.
எங்க ஓடு? ஏய், கப்ல என்ன பெட்ரோல எரிக்க போறியா என்ன?
தண்ணி, சில் தண்ணி ஊத்தட்டா?
ஐயோ,
இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்.
வேண்டாம், என்ன விட்டுருங்க.
இல்ல, நான் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்.
சிக்குனியா?
சிருஷ்டி, என்னை காப்பாத்து. ஆ, பப்பு குட்டி, என்னால முடியாது, எப்படியாவது தப்பிச்சு ஓடி வந்துரு. சிருஷ்டி.